Good morning all. வந்திருக்கும் ப்ரெஸ் பீப்புள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ஃபர்ஸ்ட் படம் ஹச் பிக்சர்ஸ் இணைந்து மாருதி ஃபிலிம்ஸ் மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் சார் அவரோட சேர்ந்து பண்ணியிருக்கிறேன். எனக்கு மிஸ்கின் அண்ணன் ஒரு குருநாதர் மாதிரி. 5 இயர்ஸாக மிஸ்கின் அண்ட் ஆதித்யா இந்த சப்ஜெக்ட் சொல்லும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி, இப்போ இந்த சப்ஜெக்ட் ஒரு த்ரில்லிங்காகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தவொடனே மிஸ்கின் அண்ணன் எனக்கு ஃபஸ்ட்டில் இருந்து எண்டு வர சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ப்ரொடியூசரை வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாங்க. அண்ணனுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் அவரோட பிரதர் ஆதித்யா, இந்த படம் ஃபஸ்ட்டில் இருந்து எண்டு வர ஒரு ப்ரொடியூசருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு பட்ஜெட்டை வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக ப்ரொடியூசரை வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணாப்புல. தம்பிக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட்டு நல்ல சக்ஸஸ்ஃபுல் மூவி எடுக்கணும். அண்ணனோட இணைந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஃபர்தராக லாங் டேர்மாக நெக்ஸ்ட் மூவி இந்த கம்மிங் சூன் விரைவில் அண்ணன் ஆசீர்வாதத்தோடு அடுத்த மூவி பண்ணுறதுக்கும் நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஞானசேகர் இந்த படத்துக்கு நல்லா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர நல்லா கோஆர்டினேட் பண்ணி டச் ஸ்க்ரீன் நல்ல பேர் உதவியாக இருந்தார். நெக்ஸ்ட்டு ஸ்ரீகாந்த் அண்ணன், next cameraman, next Vidharth and Arun, next Poorna and அலார் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. படமும் நல்லா வந்திருக்கு. நெக்ஸ்ட் உங்களோட ப்ரெஸ் பீப்புள் இந்த படத்தை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கணும்னு வேண்டி தாழ்மையுடன் கேட்கிறேன். வணக்கம். Thank you.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். First I would like to thank Aditya and for giving me this film. And Mysskin சாரோட ஒரு ட்ராவல் வந்து எப்போவுமே பயங்கர என்கரேஜிங்காகவும் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ இந்த படத்தோட ஜேர்னியுமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவர்கிட்டேருந்து ஏதாவது ஒன்று கிராப் பண்ணணும்னா அவரோட எனர்ஜி, ஏன்னா அவரோட எனர்ஜி வந்து extraordinary. So I would like to thank him for being there for me always. And I would like to thank my producers for making this film. ரொம்ப ஆனஸ்டான ஒரு ஃபிலிம் இது, கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். And I would like to thank my actors as well. And thank you all.
படம் பேர் டெவில்னு வச்சுருக்காங்க. It is not devilly, actually it's godly. ஒரு கதையை வந்து ஒரு புத்தகத்துலேருந்து இந்த கதையை எடுத்து பண்ணியிருக்காரு ஆதித்யா. அது ஸ்க்ரீன் ப்ளே ஆர்டரில் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு எலிமெண்ட்டை கொண்டு வந்திருக்காரு. And I need to specially mention about Poorna, of course Vidharth and Arun.
நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே சொல்கிறது தான். பட் அதுக்கு மேலே வந்து இந்த படத்தில் ஒன்று இருக்குது. இந்த தேட்டர் கொஞ்சம் காலியாக இருக்குது, நீங்கள் பாருங்கள். தேட்டரில் வந்து ஃபுல் ஹவுஸ் போகும் படம். அந்த மாதிரி தான் படம் வந்திருக்கு. And few words about my director Mysskin. இந்த படத்தில் வந்து ப்ரெசன்ஸுன்னு கேட்டாங்க, ப்ரெசன்ஸ் போட சொன்னார். மிஷ்கினோட கேரக்டர் என்னாக்கா எல்லாருக்கும் வந்து எந்த எக்ஸ்ட்ரீம் போயும் ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டர் இருக்குது. And especially has done scored music. நான் வந்து ஒரு 25 வருஷம் 30 வருஷமாக பார்க்குறேன் அவரை. அந்த காலத்துலேயே வந்து ரோட்டில் நடந்து போகும்போதெல்லாம் ஒரு ரெக்கார்டு வச்சுப்பார், அதில் டூன் போட்டே போவார். சித்திரம் பேசேரியிலேருந்து எல்லாமே வந்து மோஸ்ட்லி அவரோட இன்புட் தான் ஜாஸ்தியாக இருக்கும். So now has down as a music director. உங்களுக்கு தெரியும் பாட்டு எப்படி வந்திருக்குன்னு. So I hope this film will rock in the theatres. Thanks so much. Bye.
First stage எனக்கு வந்திருக்க எல்லாருக்குமே ஒரு வணக்கம். ஃபஸ்ட்டு என்னை ஒரு ஆர்ட் டைரக்டராக ஃபஸ்ட்டு இதில் மெயினாக கொண்டு போகிறதுக்கு மெயின் ஒரு வழியாக இருந்த ஒரு மிஸ்கின் சார். ஏன்னா அவரோட சைன் தான் ஃபஸ்ட்டு எனக்கு போட்டு எனக்கு அந்த உள்ளே வர்றதுக்கான ஒரு வே இருந்தது. அடுத்து வந்து நான் ஆதித்யா சாருக்கு வந்து ரொம்ப thanks பண்ணுறேன். Because என்னை பிலீவ் பண்ணி எனக்கு இந்த மூவி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த படத்துக்கு என்ன பலமாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி என்னோடய ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் எல்லாமே வந்து அது கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரொடியூசர் அவருக்கும் என்னோடய thanks சொல்லிக்கிறேன், என்னை பிலீவ் பண்ணி கொடுத்ததுக்கு. மெயினாக இந்த படம் வந்து ஒரு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது இருக்காது, அதை விட ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஒர்க் இதில் இருக்குது. ஸோ ஒண்டர்ஃபுல் மூவி நம்ம எல்லாம் பார்க்க போகிறோன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ வந்திருக்க எல்லாருக்கும் thanks, ரொம்ப thanks.
Praise the Lord. This my first stage sir. ஆக்சுவலாக எனக்கு என்ன பேசுனது தெரியல. I am little bit nervous also. என்ன சொல்லலாம்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல டிசிப்ளின், ஒரு செய்கிற தொழிலை நேசிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். ஒரு மிஷ்கின் சார்ட்டேருந்து கற்றுக்கிட்டேன். உண்மையாக மிஷ்கின் சார்ட்டேருந்து நான் என்ன ஒரு விஷயம் வாட்ச் பண்ணி கற்றுக்கிட்டேன்னு தான் சொல்ல முடியும். என்னென்னா அடுத்தவங்களை அப்படி லவ் பண்ணுவார். அப்படி ஜஸ்ட்டு நான் 16 வருஷம் சாரோட ட்ராவல் பண்ணும்போது எப்படி அடுத்தவங்க அவரை மாதிரி பிறரை நேசிப்பார் அவர். அவ்வளோ ஒரு கைண்டாக என்னை பார்த்துட்டு என்னை இந்த ரேஞ்சுக்கு உயர்த்தினதுக்கு எங்கள் மிஷ்கின் சாருக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு ராதாகிருஷ்ணன் சார் நிறைய தைரியத்தை கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ பண்ணுடா பார்த்துக்கலாம்டா அப்படிம்பாரு. ஸோ என்னுடைய மிகப்பெரிய பலம் ராதாகிருஷ்ணன் சார்னு சொல்லுவேன் நான் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட்டாக எல்லாத்தையும் மீறி ஹரி சார், அவர் சொல்கிறதுக்கு வேர்டே கிடையாது. ஆனால் ஒரு விஷயம்னா ஹரி சார் இல்லைன்னா அந்த அளவுக்கு நாங்கள் லாஸ்ட் வரைக்கும் இந்த படத்தை வெற்றிகரமாக வச்சுருக்க முடியும்னு நம்பிக்கையே கிடையாது. ஒரு நல்ல தயாரிப்பாளர், ராதாகிருஷ்ணன் சாருக்கும் ஹரி சாருக்கும் ரொம்ப நன்றி சார். இன்னொரு வாய்ப்பு தாங்க, ஃபஸ்ட் காப்பி எனக்கு கொடுங்க, நான் ரொம்ப நல்லா பண்ணி கொடுப்பேங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்தது என் ஆறு உயிர், என் நண்பர், என் உயிரில் பாதின்னு சொல்லலாம், ஆதித்யா. அவர் தான் எனக்கு யானை பலம். என்னை ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து அந்த படத்தை முடிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். Thank you lot sir, Aditya sir. N life long உங்களோட ட்ராவல் பண்ணணும்னு எனக்கு ஆசை. அது மிஷ்கின் சார், ஸ்ரீகாந்த் சார் பற்றி சொல்லணுன்னா வேர்டே கிடையாது. என்னோடய குருநாதர் அவர் தான். சினிமாவில் நான் அஞ்சாவதுல அவரோட உதவியாளராக பயணம் பணியாற்றினேன். என்னோடய குருன்னு தான் அவர் சொல்ல முடியும். அவருக்கு ரொம்ப நன்றி. பூர்ணா மேடம், விதார்த் சார், அருண் சார், ரொம்ப thanks sir. நிறையா ட்ரபுள் பண்ணியிருப்பேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் மூவியில் கண்டிப்பாக இதெல்லாம் இருக்காது சார். கண்டினியூவாக நிறைய பண்ணணும், உங்களோட சேர்ந்து பண்ணணும் எனக்கு ஆசையாக இருக்குது சார். கார்த்திக் சாருக்கு ரொம்ப நன்றி. ஆர்ட் டைரக்டர் சார் அருள்கரலி சாருக்கு ரொம்ப நன்றி. எடிட்டர் வரல, is on the way. Radhakrishnan sir also on the way sir. Praise Lord. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக பார்த்துருக்கிற ஃபேஸஸ் தான். அண்ட் ஃப்ரம் the start இப்போ வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு first thank you so much. And நிஜமாக சொல்கிறேன், நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு நல்ல பிரின்சிபல் இருக்கும். ஸோ அந்த பிரின்சிபல் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும் பேசுகிறதுக்கும். ஸோ அது மாதிரி தான் இப்போ எனக்கு என்னோடய பிரின்சிபல் வந்து மிஷ்கின் சார். ஸோ நிஜமாக என்ன பேசணும்னு தெரியல. ஆனால் டெவில் is like, எனக்கு எப்போவுமே நம்ம படத்தை பற்றி தான் பேசுவோம். ஆனால் இந்த டெவிலில் வந்து it's just not a movie, it's my life also. So ரெண்டுமே கலந்த ஒரு படம் என்னோட கெரியரில் ஃபஸ்ட் டைம்னா டெவில் தான். ஸோ என்னை வந்து தமிழ்நாடு ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபுல் கேரிங்காக ஒரு ப்ரெக்னென்ட் லேடி, ரெண்டு பசங்க அப்படி காட்டினவங்க தான் மிஷ்கின் சார் அண்ட் ஆதித்யா சார் சவரக்கத்தி. இப்போது சேம் அந்த சேம் டீம் கூட இப்போ நான் ஒரு அம்மா, நிஜமாக ஒரு பையனுக்கு ஒரு அம்மா இங்கே நிற்கிறதுனா I think sir I'm so blessed to have you in my life, both of you, Aditya sir and Mish. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கங்க. சொல்லுவாங்க, ஒரு நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு அரிசியிலையும் நம்ம பேர் எழுதியிருக்குன்ற மாதிரி நம்ம நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டர்லேயும் ஒவ்வொரு நம்ம பண்ணுற ஒரு ஆர்ட் பீஸ்லேயும் நம்ம பேர் இருந்தால் மட்டும்தான் அது நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு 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 100% ஒரு உண்மை. ஒரு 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 சின்ன ஒரு 3 இன்சிடெண்ட்டில் எப்படி எனக்கு இது வந்ததுன்னு சொல்கிறேன். மூணுமே வந்து ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த சொன்ன இல்லைங்களா அரிசி, அதுக்கு போட்ட ஒரு விதை மாதிரி.
நான் ஒரு படம் இனிதிருந்து நடித்து முடிச்சுட்டு ஒரு படம் ஹீரோவாக கமிட் ஆகி மொதல் நாள் பூஜை. அந்த பூஜைக்கு வந்து மிஷ்கின் சார் தான் கெஸ்ட்டாக வர்றாரு. ஷூட்டிங் ஆரம்பிக்கிற மொதல் நாள் எனக்கு ஒரு பொக்கேலாம் கொடுத்துட்டு பக்கத்தில் உட்காந்துட்டுருக்காரு. நான் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரில, அதாவது இம்ப்ரெசிவாக பேசணும் அப்படின்றத நான் சைலண்ட்டாக உட்காந்துருக்கேன். சாரும் சைலண்ட்டாக உட்காந்துட்ருக்காரு. சார் சொன்னார், நீ இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு நீ மட்டும் காரணம் கிடையாது, பல தலைமுறையாக அவங்க பண்ண ஒரு புண்ணியமும் அதனுடைய ஒரு ஒரு செயின் எஃபெக்ட்டும் தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ உன்னால் நினச்ச கர்வமாக இருக்காது, வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அது வந்து கிடையாது அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அந்த படத்துலேருந்து 2 நாள் என்னை தூக்கிட்டாங்க. வேற ஒரு மார்க்கெட் இருக்கிற ஒரு ஹீரோ வச்சு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை அப்படியே கடந்து போகுது. அப்புறம் எப்படியாவது சார் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க கிரிக்கெட்லாம் விளையாடுவாங்க. முகமூடி படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் கிரிக்கெட் விளையாடுற போய் கூட விளையாடியிருக்கேன். திருப்பி எல்லாருக்குமே விளையாட எல்லாருமே வந்து அவர் ஆஃபீஸ் கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் சாப்பிட்டு தான் போவோம். அப்போது ஒரு 2 தடவை தான் போயிருந்தேன். அப்போ ஆதித்யா சார் வந்து அங்கே அசிஸ்டன்ட், அவர் வந்து தம்பின்றதுலாம் எனக்கு தெரியாது, அங்கே ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக மட்டுமே தான் இருந்தார் அவர். என் பக்கத்தில் உட்காந்து நாங்கள் ரொம்ப நேரம் பேசினோம். அப்படிங்களா, என்ன என்ன தியேட்டர்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு நிறையா கேள்வி கேட்டார். அந்த மாதிரி ஆரம்பித்த ஒரு விஷயம் தான் இன்றைக்கி இந்த படம் வரைக்கும் வந்திருக்கு. Thank you sir. நான் ஆக்சுவலி ஊர் விட்டு போய் ஹைதராபாத்தில் தெலுங்குல ஓகே இது இன்னொரு லைஃப் என்ன ஏது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறப்போ இந்த கேரக்டர் நீ கரெக்டாக இருப்ப அப்படின்னு கூப்பிட்டு திருப்பி இங்கே நிற்க வச்சு மறுபடியும் படம் பண்ண வச்சதுக்கு thank you so much. I am just so privileged and happy to be here. டெவில்ன்ற படம் கண்டிப்பாக ஒரு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் நான் நம்புகிறேன். இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரு ஒரு கப்புளினுடைய ரிலேஷன்ஷிப் வேறு வேறு எல்லாருமே வந்து எல்லாமே வந்துருச்சு, எல்லா விதமான மெட்டீரியல் கம்ஃபர்ட்டும் வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி என்ன அப்படின்றதோட ஒரு ஒரு மாடர்ன் டேக் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அண்ட் ஸ்ரீகாந்த் சார், என்ன சொல்கிறது, எல்லாத்துக்குமே எனக்கு எப்போ டவுனாக இருந்தாலும் அவருக்கு ஃபோன் பண்ணுறது தான். படத்துக்கு சம்மந்தம் இருக்கோ இல்லையோ, அவர் பழக்கானதுலேருந்து அவருக்கு எனி திங் யார்கிட்டையாவது பேசணும், ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்ட இருந்து எப்படியாவது டைம் எடுத்து பேசக்கூடிய ஒரு ஆள். Thank you for always being there sir. And Gnanasekar sir, Hari sir, இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணது thank you so much. And Karthik, you given some great visuals, thank you so much. Sami sir, ரொம்ப சிம்பிளாக அப்படி மீட் பண்ணோன்னு சொன்னேன். ஆனால் அந்த மாதிரி இத்தனை வருஷத்தில் நான் இது கிட்டத்தட்ட ஒரு 20 படத்துக்கிட்ட நான் நடிச்சிருக்கேன். யாரும் என்னை இப்படி தாங்கினது கிடையாது. Thank you so much sir. ஒரு ஒரு படத்தில் வந்து ஒரு ஒரு பைக்கர், ஒரு தாய் பாசத்துக்காக ஏங்குற ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பேன். அந்த பாசத்தை வந்து அவர் எனக்கு கொடுத்தாரு. படம் ஃபுல்லாக ரொம்ப தாங்கி தாங்கி பார்த்துக்கிட்டார். ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அப்படி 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 பார்த்து I've never felt that way. Thanks for make me feel that way. அதுதான் என்னுடைய எனக்கு இந்த படத்தில் கிடைச்ச பெரிய டேக்கவே அதுதான். ஏன்னா ஒவ்வொரு படம் ஒரு கேரக்டர் முடிச்சு வரும்போது we should become better persons. கண்டிப்பாக அதில் எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் வரும், ஆனால் அது ஒரு பெட்டரான மாற்றமாக இருக்கணும். அண்ட் பூர்ணா, நாங்கள் ஒரு சீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு நாள் உள்ளே போய் படுத்துட்டாங்க. ரொம்ப தலைவலிக்குது, வாந்தியெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் படுத்துட்டாங்க. நைட் சீன் ஒரு 3 நாள். நான் காலைல பெங்களூர், நைட்டு வந்து சென்னை அப்படின்னு 3 நாளாக ஃப்ளைட் பிடிச்சி ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கன்னட படமும் டெபிளும் பண்ணிகிட்ருக்கேன். என்னடா இந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிகிட்ருக்கோம், அந்த பொண்ணு போய் படுத்துருச்சு அப்படின்னு ரொம்ப கோவம் வந்துச்சு. இப்போ அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க கேரிங்காக இருந்தாங்கன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்த சாங் வந்து நான் கிட்டத்தட்ட நான் உயிரை கையில் பிடிச்சிட்டு வண்டி ஓட்டியிருந்தேன். நான் பின்னாடி உட்கார வச்சுருந்தாங்க. என்ன பொறுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்ற மாதிரி நல்லபடியாக அந்த சாங் எடுத்து முடித்தோம், மலையில் எடுத்தோம். அண்ட் விதார்த்தனை இதே பக்கத்து ஸ்டூடியோவில் இனிது இது நடக்கும்போது நான் அங்கே அசிஸ்டன்ட் டேரக்டர் அண்ட் அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் கலரிங்காக உட்காந்துருப்பேன். வெளியே இன்னொரு ஹீரோ உட்காந்துருப்பார் மைனாக்கு. காலைலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெளியே உட்காந்துருப்பார். எங்கள் டேரக்டர் சொல்லுவார், பாத்தியா அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த மாதிரி சினிமா வெறி இருந்தால் தான் இருக்க முடியும், சஸ்டெயின் ஆக முடியும், அந்த வெறியெல்லாம் ஒன்றில் ஒன்ட்டே இருக்கா அப்படின்னு எங்கள் டேரக்டர் என்ன கேட்டே இருப்பார். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே ஸ்பிரிட்டோடு இருக்கார். இந்த மாதிரி ஒரு டீமில் நான் அசோசியேட்டாக இருக்கேன். I'm very grateful and happy. Feb 2 படம் வருது, கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களை டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாமன்றது நான் நம்புகிறேன். நன்றி, thank you.